ஒவ்வொரு இயக்குனருமே மிகச்சிறந்த படத்தை எடுத்துவிடும் முயற்சியில தான் இருக்காங்க. ஆனா அந்த அதிசயம் எப்போதாவது மட்டும்தான் நடக்கும். அதனாலதான் அது அதிசயம். அவர் சொல்லும் அதிசயம் இல்லை என்றாலும் தமிழில் பல அறிமுக இயக்குனர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்களாக நெருங்கி வந்திருக்கிறார்கள் இந்த வருடம். ஒவ்வொரு வருடமும் தமிழில் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வெளியாவது வழக்கம். இந்த வருடம் கடந்த வெள்ளிக்கிழமை வரை இருநூற்றி முப்பத்தி ஐந்து படங்கள் வெளியாகி இருக்கின்றன. பெரும் பட்ஜெட் படங்கள் கோடிகளை கொட்டி கோடிகளை அள்ளினாலும் அறிமுக இயக்குநர்களின் திரைப்படங்கள் அதிக வரவேற்பை பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரே வருடத்தில் அதிகமான அறிமுக இயக்குநர்கள் கவனிக்கப்பட்டு இருந்தாலும் தமிழ் சினிமாவுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பதாக சொல்கிறார்கள் கோலிவுட்டில். அவர்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா ganesh k abu. இந்த வருட தொடக்கத்திலேயே dada படம் மூலம் திரும்பி பார்க்க வைத்தார் ganesh k abu. கவின், அபர்ணா தாஸ் இந்த படத்துல காதலர்களாக நடிச்சாங்க. திருமணத்துக்கு முன்பே தாய்மை அடையும் அபர்ணா வறுமை காரணமாக பெற்றோர் வீட்டுக்கு சென்றுவிட குழந்தையை வளர்க்கும் பொறுப்பு கவினுக்கு வருகிறது. பிறகு என்ன நடக்கிறது என்ற கதையை சுவாரஸ்யமாக படமாக்கி காட்டியிருந்தார்.
பார்க்குறாங்களா மணி? ம், பார்க்குறாங்க.
அடுத்தது manthira moorthy. சசிகுமார், பிரீத்தி அஸ்ரானி நடித்த ayothi மூலம் அறிமுகமாகி இருக்கிறார் இவர். மதம் கடந்த மனித நேயத்தை வலியுறுத்திய இந்த படம் உணர்வு ரீதியாக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது.
நான் என்ன சார் செஞ்சேன்? உதவி தானே சார் செஞ்சேன்.
என்ன ரோட்ல போறவங்கள புடிச்சிட்டு வந்து உட்கார வச்சிருக்கமா?
அடுத்தது vinayak chandrasekar. குரட்டையை மையமாக வைத்து goodnight என்ற ஃபீல் குட் படம் தந்தவர் தான் இவர். மணிகண்டன், மீதா, ரமேஷ் திலக், பாலாஜி சக்திவேல் உள்ளிட்டோரின் நடிப்பு இந்த படத்துக்கு பலமாக அமைஞ்சதுன்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தது vignesh raja. அசோக் செல்வன், சரத்குமார், நிகிலா விமல் நடித்த porthozhil மூலம் கவனிக்க வைத்தவர் vignesh raja. ஒரு கிரைம் த்ரில்லர் படத்தை விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் ரசிகர்களை சீட் நுனிக்கே கொண்டு சென்று ரசிக்க வைத்தார்.
நோண்டிட்டு இருக்கிறான். இந்த காலத்து பசங்க இப்படிதான். கேட்டா என்னை பூமன் சொல்வானுங்க.
அடுத்தது ramkumar balakrishnan. ஹரிஷ் கல்யாண், எம் எஸ் பாஸ்கர், இந்துஜா நடித்த parking படத்தை தந்தவர் ramkumar balakrishnan. சாதாரண parking பிரச்சனையால் ஏற்படும் ஈகோ எந்த அளவுக்கு மனிதனை கொண்டு செல்கிறது என்பதை அளவாகவும் அழகாகவும் திரைக்கதையாக்கி இருந்தவர் இவர். அடுத்தவர் ரவி முருகையா. விதாத் சரவணன் நடித்த ஆயிரம் பொற்காசுகள் படத்தை இயக்கியவர் தான் ரவி முருகையா. ஒரு புதையல் கிராமத்துக்குள் கொண்டு வரும் வில்லங்கத்தை லாஜிக்கான நகைச்சுவையோடு சொல்லியிருந்தார். அடுத்தது ரா வெங்கட். காளி வெங்கட், பூராமு நடித்த கிடா படத்தை இயக்கியவர் இவர். பேரனின் ஆசையை நிறைவேற்ற வறுமையில் இருக்கும் தாத்தா என்ன செய்கிறார் என்பதை அசலான வாழ்க்கை மூலம் காண்பித்திருந்தார் இந்த படத்தில்.
தாத்தா, தீபாவளி இன்னும் மூணு நாள் தான் இருக்கு.
ம், ஆமா.
நாளைக்கு கடைக்கு போகலான்னு சொன்னீங்க.
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.